இன்றைய நாள் வாக்குத்தத்த வசனம் சகரியா 12:8. தள்ளாடினவன் அந்நாளிலே தாவீதைப் போல இருப்பான். தாவீது வெற்றிக்கு அடையாளமான ஒரு கதாபாத்திரம் வேதாகமத்தில். தாவீது வர வர விருத்தி அடைந்தான், வர வர பலத்தான், நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான் என்றெல்லாம் வேதத்தில் வாசிக்கின்றோம். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கை தள்ளாடின ஒரு வாழ்க்கையாக இருக்கலாம். தாவீதினுடைய வாழ்க்கையும் அப்படித்தான் இருந்தது. வனாந்திரத்திலே ஓடி ஓடி அலைந்தான் தாவீது. தள்ளாடின ஒரு வாழ்க்கை தான். ஆனால் முடிவை பாருங்கள், தாவீது வெற்றியின் புருஷனாக திகழ்ந்தான். பலர் மெச்சிக்கொள்ளவும் பலர் புகழவும் ஒரு வெற்றியின் அடையாளமாக திகழ்ந்தான் இந்த தாவீது. நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படி நடக்க வேண்டுமானால் சகரியா 12:1 சொல்லுகிறபடி கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்டு நடக்கும் பொழுது அது நம்முடைய வாழ்க்கையில நிச்சயம் சாத்தியமாகும். தேவன் நம்முடைய வாழ்வில் அப்படிப்பட்ட ஒரு வெற்றியை தருவாராக. இன்றைய நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. God bless you.